Nemili கிழக்கு திமுக ஆலோசனை கூட்டம், பூத் நிர்வாகிகளுக்கு முக்கிய அறிவுறுத்தல்.
நான் கலைஞருடைய மகன். இந்த சலசலப்புக்கெல்லாம் நான் அஞ்சி ஒடுங்கிட மாட்டேன். மிசாவையே பார்த்தவன், இந்த எமர்ஜென்சியை பார்த்தவன் தான் இந்த ஸ்டாலின்.
நெமிலி கிழக்கு ஒன்றியம் திமுக சார்பில் கிளை இளைஞரணி மற்றும் பூத் நிர்வாகிகளுக்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் கலந்து கொண்ட ஆற்காடு எம் எல் ஏ ஈஸ்வரப்பன் வரும் தேர்தலுக்காக இன்று முதல் தீவிரமாக பணியாற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் அரசின் திட்டங்களை பொதுமக்களிடம் எடுத்து செல்லவும், என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி கூட்டங்களை நடத்தவும் அறிவுறுத்தினார். செய்தியாளர் மகேஷ்.
நடத்த வேண்டும். இந்த பிரச்சாரமானது டிசம்பர் பத்தாம் தேதி தொடங்கி ஜனவரி பத்தாம் தேதிக்குள், அதாவது முப்பது நாட்களுக்குள் முழுமையாக நிறைவு பெற வேண்டும். தலைமை கழகத்தால் அடையாளம் காணப்பட்ட முக்கிய வாக்குச்சாவடிகளில் நடைபெறும் கூட்டங்களில் தலைமை கழகத்தால் வாக்குச்சாவடிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள பூத் செயலாளர்கள் குறுக்கீட்டில் கூட்டம் நடைபெறும் வாக்குச்சாவடிக்கு எடுத்து செல்ல வேண்டும்.